கண்ணெதிரே தோன்றினாள்.
சக்தி, என்ன மன்னிச்சிரு சக்தி. எப்படியாவது இந்த கல்யாணம் பண்ற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிவாவுக்கு பழைய விஷயத்த ஞாபகப்படுத்தலான்னுதான் நான் உன்னையே இங்க வர வச்சேன். இது ஆக்சுவலி ஒரு விதமான மெமரி ட்ரீட்மெண்ட் தான். சம்டைம்ல சிவாவுக்கும் உனக்கும் ஏதாவது மறக்க முடியாத விஷயத்த ரீக்ரியேட் பண்ணும்போது பழைய ஞாபகங்கள்லாம் சிவாவுக்கு திரும்ப வர்றதுக்கு பாசிபிள் இருக்கு. ஆனா நாம ஒண்ணு நினைச்சா அது வேற மாதிரில நடக்குது. நம்மளோட கெட்ட நேரம் அது நல்ல விதத்துல நடந்து முடியறதுக்குள்ள இப்படி ஒரு இன்சிடென்ட் ஆயிடுச்சு. ஏற்கனவே உனக்கு இருக்கிற ப்ராப்ளத்துல நான் வேற இப்போ கூடுதலா கஷ்டத்தை கொடுத்துட்டேன். சாரி சக்தி.
ஆராதனா, நான் இங்க வந்ததே உங்களோட நேர்மையான நல்ல மனசுக்காக மட்டும்தான். சிவா சார் இப்ப வேணும்னா என்கிட்ட கோவமா நடந்துக்கலாம். ஏன் என்னை பார்த்தாலே அவருக்கு எரிச்சலா கூட இருக்கலாம். ஆனா அவரை மாதிரி ஒரு தங்கமான மனுஷனை இந்த உலகத்துல நீங்க பார்த்திருக்கவே முடியாது. யாரு எக்கேடு கெட்டு போனாலும் எனக்கு என்னன்னு இருக்கிறவங்க மத்தியில என்னோட சிவா சார எப்படியாவது என் கூட சேர்த்து வைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கல்ல, உங்களோட இந்த நல்ல மனசு வேற யாருக்கும் வராது. சிவா சார் கூட நான் சேர்ந்து வாழலனாலும் அவர் எப்பவும் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன்.
சிவா இங்க வந்ததுக்கு அப்புறம் ஏன் சக்தி நீ ஒரு தடவை கூட நீங்க யாருங்கிறத அவன்கிட்ட சொல்ல முயற்சி பண்ணல? அட்லீஸ்ட் நேரடியா சொல்லலைனாலும் வேற ஏதாவது வழியில கூட ஏன் ட்ரை பண்ணல?
நீங்க அன்னைக்கு சிவா சாருக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னத நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் மேடம். அதுக்கப்புறம் சிவா சார் என் கழுத்துல கட்டின இந்த தாலிய கூட நான் மறைச்சு வைக்க ஆரம்பிச்சேன். என்னால அவரு எப்பவும் எந்த விஷயத்திலையும் மன உளைச்சல் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொரு முறையும் அவர் கண்ணில் படாம ஒதுங்கி ஒதுங்கி போனேன். ஆனா அதையும் தாண்டி எப்பயாவது ஒரு முறை அவரும் நானும் சந்திச்சுக்கிட்டா அவர் என்னை பார்த்த உடனே அவ்வளோ எரிச்சல் ஆயிடுறாரு. அந்த செகண்ட்ல நம்ம ஏண்டா உயிரோட இருக்கோம்னு எனக்குள்ளேயே ஒரு எண்ணம் வருது.
நான் யாருங்கிறத சிவா சார் கிட்ட நேரடியா சொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் போதும். ஆனா அன்னைக்கு நீங்க தானே சொன்னீங்க, அவருக்கு பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தினா அவர் மொத்தமா கோமாக்கு போயிடுவாருன்னு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி சிவா சார் கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்ல முடியும்? என்னோட விஷயத்த சொல்லி அவருக்கு புரிய வைக்கிற நிலைமையில நானும் இல்ல, அத பொறுமையா காது கொடுத்து கேக்குற மன நிலைமையில அவரும் இல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன முடிவெடுக்கணும்னு நினைச்சாலும் நமக்கு மேல இருக்கிற ஒருத்தன் நம்ம தலையில என்ன எழுதியிருக்கானோ அதுதான் நடக்கும். எனக்கும் சிவா சாருக்கும் நல்லது செய்ய போய் இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் நீங்க ரொம்ப கெட்டவங்களாயிட்டீங்க. அதுக்காக நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
ஏய் சக்தி, எனக்கு புரியுது சக்தி, உன் மேல எந்த தப்பும் இல்ல. ஆனா இப்போ இருக்கிற சூழ்நிலையில பாவம் நீ என்ன செய்ய முடியும்? நான் கூட ஒரு 2-3 தடவை சிவாவோட மைண்ட் செட்டை பார்த்துட்டு உங்க கல்யாணத்தை பத்தி சிவா கிட்ட சொல்லலான்னு நினைச்சேன். பட் என்னன்னு தெரியல, சிவா உன் பேரை கேட்டாலே ரொம்ப டென்ஷன் ஆகுறான்.
சிவா சார சொல்லி எந்த தப்பும் இல்ல, எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வரம். என்ன நடக்கணும்னு இருக்கும் அதான் நடக்கும். எனக்காக நீங்க இவ்வளவு தூரம் பண்ணத என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
என்ன சக்தி, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற. இப்ப கூட ஏதாவது ஒண்ணு பண்ணி கனடா போறதுக்கு முன்னாடி உங்களை சேர்த்து வச்சிடணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா அது நடக்கல. பட் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கான்பிடண்டா சொல்றேன். உண்மையான காதலும் அன்பும் செவத்துல தூக்கி எறிகிற பந்து மாதிரி, அது மறுபடியும் அவங்க கிட்டதான் வந்து சேரும். அந்த மாதிரி கூடிய சீக்கிரமே சிவா உன்னை புரிஞ்சுக்குவாரு. நான் நெக்ஸ்ட் டைம் வரப்போ கண்டிப்பா உங்க ரெண்டு பேரையும் ஜோடியா தான் பார்ப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
Divya, ஏன் வீட்டுக்கு வர இவ்வளவு நேரம்?
ஏன் அருண், இப்பதான் வீட்டுக்குள்ள வரேன், வந்ததும் வராததுமா இப்படியா கேள்வி கேப்பீங்க?
இப்ப நான் என்ன தப்பா கேட்டேன்? எல்லாம் உன் மேல இருக்க அக்கறையில தானே கேட்கிறேன். எல்லாத்துக்கும் இப்படி ஆட்டிடியூடா பதில் சொன்னா அப்புறம் எப்படி நமக்குள்ள ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும்?
இப்ப மட்டும் நமக்குள்ள நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கா என்ன? உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தா இவ்ளோ நேரம் ஆச்சே, பொண்டாட்டி இன்னும் வீட்டுக்கு வரலையே, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி போய் பைக் எடுத்துட்டு தேடி வந்திருக்கணும். அதை விட்டுட்டு இவ எப்படா வீட்டுக்கு வருவா, வந்ததும் கேள்வி கேட்கலான்னு ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்பெல்லாம் நான் என்ன பேசினாலும் உனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்குல்ல? உனக்கு என் கூட வாழ்ந்த இந்த வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சிருச்சுல? ஏன் திவ்யா, ஏன்டா இவனை கல்யாணம் பண்ணமேன்னு ஃபீல் பண்றியா?
அருண், எனக்கு ஆல்ரெடி தலை வலிக்குது, இதுல நீங்க வேற எதையோ கற்பனை பண்ணி எப்படி எப்படியோ பேசிட்டு இருக்கீங்க. வர வர உங்ககிட்ட என்ன பேசுறதுன்னே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஒரு புருஷனா உங்ககிட்ட எதுவும் கேட்கக்கூடாது. அப்படி மீறி ஏதாவது கேட்டா எனக்கு டயர்டா இருக்கு, தலைவலிக்குதுன்னு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி நான் அவாய்ட் பண்ணிடுறது.
அருண், ஒவ்வொரு வார்த்தைக்கும் குத்தம் கண்டுபிடிச்சா எல்லாமே ப்ராப்ளமா தான் ஆகும். நீங்களே கற்பனை பண்ணி பேசிக்கிட்டு தயவு செஞ்சு என்ன பலியாட ஆக்காதீங்க. இப்ப நான் அப்படி என்ன சொல்லிட்டேன்? உங்களை கேள்வி கேட்க கூடாதுன்னு நான் எதுவும் சொல்லலையே. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் இருக்கு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் கோர்ட்ல அக்யூஸ்ட் கேள்வி கேட்கிற மாதிரி மூஞ்சில அடிச்ச மாதிரி கேள்வி கேட்கறீங்க. யாருக்கா இருந்தாலும் இரிட்டேட் ஆகதான் செய்யும். வேலைக்கு போயிட்டு வர இவ்ளோ நேரம் ஆச்சே, பாவம் அவளுக்கு அங்க என்ன பிரச்சனையோ, அதான் வர லேட் ஆயிடுச்சுன்னு நீங்க தான் அருண் என்ன புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்க வேண்டிய நீங்களே இப்படி பேசுறதுதான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு அருண். வீட்டையும் பார்த்துட்டு அத்தையையும் பார்த்துக்கிட்டு ஆபீஸ்க்கும் போயிட்டு அப்புறம் கடைக்காரங்களுக்கு பதிலும் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து நிம்மதியா ஒரு 5 நிமிஷம் உட்காரலான்னு பார்த்தா நீங்க கேக்குற கேள்வியில ஏண்டா வீட்டுக்கு வந்தோன்னு தோணுது. என்னைக்காவது ஒரு நாள் என்னை பத்தி நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா அருண்? பொண்டாட்டி வேலைக்கு போய் களைச்சு போய் வராளே, அவளுக்கு ஒரு காஃபி போடுவோம், அட்லீஸ்ட் அம்மா அப்படி இருக்காங்களே அவங்களுக்கு ஒரு டேப்லெட் எடுத்து கொடுப்போம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு எப்படா இவ வீட்டுக்கு வருவா கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தணுங்கிற மைண்ட் செட்ல நீங்க இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் நான் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல அருண்.
என்ன எல்லாத்தையும் பேக் பண்ணி மொத்த லக்கேஜோட கீழ இறங்கி வந்துட்டு இருக்கா? ஒருவேளை இப்பவே கிளம்புறாளோ? எது எப்படியோ இவ மட்டும் இங்கிருந்து கிளம்பி போயிட்டானா இனி நம்மளோட ரூட்டு கிளியர் ஆயிடும்.
என்னையும் சிவாவையும் சுத்தி இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமா நான் இந்த வீட்ல இருந்தேனா அது நல்லா இருக்காது மேடம்.
அப்பாடா, இப்பவாவது இவளுக்கு நல்ல புத்தி வந்துச்சே. உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு தான் நான் இவ்ளோ வேலையும் செஞ்சேன்.
என் மனசுல இருக்கிறதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு தோணுது.
என்ன அனிதா, மனசுல தோன்ற எல்லாத்தையும் சொல்ல போறேன்னு சொல்றா? கிளம்பி போறதா இருந்தா யார்கிட்டயும் சொல்லாம கிளம்பி போக வேண்டியதானே. இப்ப அந்த சக்தி மாதிரி ஓவரா சீன் போடுறா. எங்க போற போக்குல ஏதாவது ருத்ரா கிட்ட சொல்லி தேரை இழுத்து தெருவுல விட்டுருவாளோ? கொஞ்சம் டென்ஷனா இருக்கு.
அத்த, நம்ம தான் அடுத்தவங்களை எப்பவும் டென்ஷன் பண்ணி பார்க்கணும். நாம ரொம்ப நிதானமா இருக்கணும்னு நீங்க தானே சொல்லுவீங்க. இவெல்லாம் ஒரு ஆளே இல்ல, ஃப்ரீயா விடுங்க.
நான் இப்போ இங்கிருந்து கிளம்புறதுக்கு முக்கிய காரணமே சிவாவோட நலனுக்காக மட்டும்தான். அதனால தான் நான் கிளம்பி போறது கூட சிவா கிட்ட நான் இன்னும் சொல்லல. ஒருவேளை நான் சிவா கிட்ட சொன்னேன்னா அதுக்கு சிவா எப்படி ரியாக்ட் பண்ணுவானே தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு விசா வந்துருச்சு மேடம். நான் சின்ன வயசுல இருந்தே பாசம்னா என்னன்னு தெரியாம வளர்ந்தவ. அது இந்த வீட்ல சிவா மூலமாவும் உங்க மூலமாவும் ரொம்ப ஜாஸ்தியாவே கிடைச்சது. இங்க இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் நான் சொல்றேன், சிவா எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அண்ட் வெல்விஷர். எனக்கும் சிவாவுக்கும் இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் எப்பவுமே கடைசி வரைக்கும் இருக்கும். மேடம், நான் சிவாவை காப்பாத்துனது ஒரு ஆக்சிடென்ட் தான். ஆனா நான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட். என்ன அறியாம நான் இந்த வீட்ல இருக்கக்கூடிய உங்களையோ இல்ல மத்தவங்களையோ நான் காயப்படுத்தி கஷ்டப்படுத்திருந்தா ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க.
நான் இந்த வீட்ல இருந்தது கொஞ்ச நாளா இருந்தாலும் ஏதோ பல வருஷமா பழகுன மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சது. உங்க எல்லாரோடையும் நான் இருந்த நாட்களை கண்டிப்பா என்னால மறக்க முடியாது.
அதை எப்படி உன்னால மறக்க முடியும்? அதான் நீ வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத அளவுக்கு வச்சு செஞ்சிருக்கேன்ல, அந்த பயந்தான் உன்னை இப்படியெல்லாம் பேச வைக்குது.
மேடம், ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
சிவாவை ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. தப்பி தவறி கூட சிவா கிட்ட பழைய விஷயம் எதையும் ஷேர் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம நினைச்சதை விட சிவாவோட ஹெல்த் கண்டிஷன் இப்போ ரொம்ப மோசமா இருக்கு. அப்புறம் நான் கிளம்புறேன் மேடம். உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு வேணும். என்னை பிளஸ் பண்ணுங்க.
ஆராதனா, என்னம்மா நல்லா இரு. உன்னோட நல்ல மனசுக்கு எப்பவுமே நீ நல்லா இருப்ப. உனக்கு எப்போ எந்த ஹெல்ப் தேவைப்பட்டாலும் தயங்காம எனக்கு ஃபோன் பண்ணு.
ம், சரிங்க மேடம்.
பத்திரமா போமா.
Okay madam. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு என்னென்ன வேலை பார்த்தீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்பவும் நான் சொல்லிட்டு போறேன், உங்களுக்கு பயந்துகிட்டு நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகல. ஏன்னா நான் உங்க ரெண்டு பேரையும் ஒரு ஆளாவே மதிக்கல. உங்களால எப்பவுமே என்னை எதுவுமே பண்ண முடியாது. சிவா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவனோட லைஃப் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் எந்த லெவலுக்கு வேணாலும் போவேன். சிவா என்னோட ஃப்ரெண்டுங்கிறத தாண்டி நான் அவனுக்கு செய்ய வேண்டிய சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா ஒரு டாக்டரா சிவாவை என்னோட பேஷண்டா தான் ட்ரீட் பண்ண. நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ப்ராஜெக்ட்காக கனடா போறேன்.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்துல நான் எந்த மூலையில இருந்தாலும் சிவாவுக்கு ஒண்ணுனா நான் மறுபடியும் வருவேன். என்ன மறக்க முடியாத அளவுக்கு ஏதோ வச்சு செஞ்சிட்டதா நீங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருப்பீங்களே. அதனால போறதுக்கு முன்னாடி நீங்க மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு மேட்ரு சொல்லிட்டு போறேன். சிவாவுக்கு சக்தி தான், சக்திக்கு சிவா தான். அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் பிரிஞ்சிடாம பாத்துக்கிற, உங்க ரெண்டு பேருக்கும் இடைஞ்சலா இருக்கிற அந்த நந்தி தான் நான். என்னடா இதெல்லாம் இவளுக்கு எப்படி தெரியும்னு ரொம்ப ஷாக்கா இருக்கா? எனக்கு நீங்க யாரு, உங்களோட பிளான்லாம் என்னன்னு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் ஏன் இவ்ளோ அமைதியா போறேன்னா, உங்களுக்கெல்லாம் பயந்துட்டு இல்ல, என்னோட ஃப்ரெண்டு சிவா இருக்கக்கூடிய ஹெல்த் கண்டிஷன்னாலதான். இப்ப எதுவும் சொல்ல முடியாது, அதனால்தான் இப்ப சைலண்டா போறேன். அது உங்களோட நல்ல நேரம்னு நினைச்சுக்கோங்க. அப்புறம் நான் மறுபடியும் எப்ப வேணாலும் திரும்பி வருவேன். எதுக்காக தெரியுமா? சிவாவுக்கு உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேரோட கழுத்தையும் புடிச்சு சிவா வெளியே தள்ளுறத நான் பார்த்து ரசிக்க வேண்டாமா? வரட்டா? கவலைப்படாத சக்தி, சிவா உனக்காக பிறந்தவ, நீ சிவாவுக்காக பிறந்தவ. இந்த உலகத்துல உங்க ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்க முடியாது. நான் எப்பவும் உனக்கு துணையா கூடவே இருப்பேன். பத்திரமா இரு, நான் வரேன்.
ஏம்மா திவ்யா, ஏன் இவ்வளவு பதட்டமா இருக்க? என்னாச்சு?
திவ்யா, நீ இன்னும் ஆபீஸ் போக ரெடி ஆகலையா? என்னாச்சு உனக்கு?
அத்தை, இதோ வர அத்தை. இந்தாங்க குடிங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. எங்க ஆஃபீஸ்ல எல்லாரும் அவுட்டிங் போறாங்க, என்னை கூப்பிட்டாங்க, நான் தான் வரலன்னு சொல்லிட்டேன். உங்களை இந்த நிலைமையில இப்படியே விட்டுட்டு என்னால எங்கேயும் போறதுக்கு மனசே வரமாட்டேங்குது அத்தை. எனக்கு ஃப்ரீயா டைம் கிடைக்கும் போது உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமே. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு சரியானதும் நீங்களும் நானும் ஒன்னா சேர்ந்து வெளியே அவுட்டிங் போலாம்.
என்னது அவுட்டிங்கா? இன்னும் கொஞ்ச நாள்ல யாரும் அனுப்ப முடியாத இடத்துக்கு சீதாவை மட்டும் நான் அவுட்டிங் அனுப்பி வைக்க போறேன். சீதா விஷயத்துல இந்த திவ்யா ரொம்ப மூக்க நுழைச்சு புரட்சி ரேஞ்சில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. இவளையும் சீதா போற இடத்துக்கே அனுப்பி வச்சுட்டா நானும் என் பையனும் நிம்மதியா இருப்போம்.
திவ்யா,
ம்
அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர் இன்னும் வரல. நீ ஃபோன் பண்ணி என்னன்னு கேளு.
ஆ
ஹலோ, நானே உங்களுக்கு கால் பண்ணலான்னு இருந்தேன்.
ஆ
நல்ல வேளை நீங்களே என்னை கூப்பிட்டீங்க.
சொல்லுங்க டாக்டர், நீங்க எப்ப வரீங்க? உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்லைம்மா திவ்யா, இனிமே கொஞ்ச நாளைக்கு நான் யாருக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நானே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிற சுச்சுவேஷனில் தான் இருக்கேன்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு அப்படி என்ன ஆச்சு?
எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு திவ்யா. எழுந்து நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். அதான் வர முடியாதுன்னு சொன்னேன். நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ஏன் அருண், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
என்னாச்சு திவ்யா? டாக்டருக்கு என்ன ப்ராப்ளம்?
அத்தை குணமடைஞ்சு நல்லா ஆயிடுவாங்கன்னு இப்பதான் ஒரு கான்பிடென்ட்டே வந்துச்சு. ஆனா எல்லாம் ஒண்ணு கூடி வரும்போது திடீர்னு அப்படியே எல்லாமே நின்னு போயிடுது. அத்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டருக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம். அவர் எழுந்து நடக்கிறதுக்கே இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமா. அதனால சரியாகிற வரைக்கும் என்னால வர முடியாதுன்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டார் அருண்.
விடு, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? அவங்க உங்களுக்கு என்ன நடக்குமோ அதான் நடக்கும். வேற டாக்டர் பார்த்துக்கலாம்.